துவரம் பருப்பு அரை டம்ளர் அளவுக்கு எடுத்து அரை மணி நேரம் வந்து நான் ஊற வச்சு வச்சுருக்கேங்க. இதை நல்லா கழுவிட்டு குக்கரில் சேர்த்திக்கலாம். இதுக்கு வந்து 1.5 டம்ளர்லேருந்து 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி தேவைப்படும். அந்த தண்ணி இதில் சேர்த்திக்கிட்டு கொஞ்சமாக மஞ்சள் தூள், கல்லுப்பு, சமையலுக்கு யூஸ் பண்ணக்கூடிய ஆயில் இருக்குது இல்லைங்களா, அது வந்து ஒரு 2 ஸ்பூன் சேர்த்திக்கலாம். அதுக்கப்புறமாக பெரிய வெங்காயம் ஒன்று கட் பண்ணி சேர்த்திக்கலாம். 2 தக்காளி சேர்த்திக்கலாம். குக்கர் க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு 3 விசில் வேக விட்டு எடுத்துக்கோங்க. 3 விசில் வேக விட்டு எடுத்து சவுண்டெல்லாம் அடங்கினதுக்கப்புறமாக குக்கர் ஓப்பன் பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறமாக இது ஒரு கரண்டி அல்லது விஸ்கு வச்சு இதை வந்து அப்படியே மத்து இருந்தால் கடைஞ்சி வச்சுக்கோங்க. பருப்பு அங்கங்கே இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. வாணலியில் எண்ணெய் ஊற்றி கடுகு தாளிச்சிட்டு கொஞ்சமாக சீரகம், ஒரு 2-3 வெள்ளைப்பூண்டு கொஞ்சமாக தட்டி போட்டுக்கிட்டு கருவேப்பிலைகள், காஞ்ச வரமிளகாய் இருக்குது இல்லைங்களா, அது வந்து ஒரு 2 சேர்த்துக்கிட்டு அது வணங்கின உடனேவே நம்ம வேக வச்சுருக்கக்கூடிய அந்த பருப்பு வந்து இதில் ஊற்றிக்கலாம். புளிக்கரைசல் கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க. தேவைப்பட்டால் கொஞ்சமாக உப்பு சேர்த்திக்கோங்க. இப்போ குழம்பு மிளகாய் தூள் அப்படின்னு சொல்லக்கூடிய சாம்பார் தூள் 1 ஸ்பூன் சேர்த்திக்கலாம். இது நல்லா கொதிச்ச உடனேவே அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. சூப்பரான பருப்பு தக்காளி ரெடி. இதுக்கு தொட்டு சாப்பிட நார்த்தங்காய் ஊறுகாய், எலுமிச்சங்காய் ஊறுகாய் சூப்பராக இருக்கும்.
இதுக்கு சைட் டிஷ் வந்து அப்பளமும் வச்சு சாப்பிட்டுக்கலாம். சாப்பாட்டில் பிசைஞ்சு சாப்பிட்றப்ப என்னுடைய டேஸ்ட்டே வேறு லெவலில் இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.